வணக்கம். நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட ஓஷோவின் அஷ்டவக்ர மகா கீதை ஆறாவது சொற்பொழிவு ஆடியோவை கேட்டதிலிருந்து ஒரு பெரிய புதிர் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கு.
ம் சொல்லுங்க.
அதாவது வேதாந்தம், அஷ்டவக்ரர்னு எல்லா ஞானிகளும் ஒன்னு சொல்றாங்க, அடைய வேண்டியது ஏற்கனவே அடையப்பட்டு விட்டது. நாம தேடுற ஞானம், அமைதி எல்லாமே நமக்குள்ள ஏற்கனவே இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்படின்னா நாம ஏன் அதை இன்னும் உணரல? படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட பிறகும் அந்த அனுபவம் ஏன் நமக்கு கிடைக்கல? இந்த அறிவுக்கும் உண்மையான உணர்தலுக்கும் நடுவுல இருக்கிற இந்த பெரிய இடைவெளிய பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா பேச போறோம்.
ஆமா, இந்த கேள்விதான் பல வருஷமா ஆன்மீக பாதையில இருக்கிறவங்களோட அடிப்படை கேள்வியா இருக்கு. அந்த சொற்பொழிவோட முதல் கேள்வியே இதுதான். புத்தகங்கள்ல படிச்சு எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, ஆனா அனுபவம் எங்க?
கரெக்ட்.
இது ஒரு தத்துவ கேள்வி மாதிரி தெரிஞ்சாலும் இது ரொம்பவே பர்சனலான ஒரு வலி. ஒரு புதையல் மேலேயே உட்கார்ந்துகிட்டு புதையலை தேடுற மாதிரி ஒரு நிலை இது. வெறும் தகவலுக்கும் ஆழமான மாற்றத்துக்கும் நடுவுல இருக்கிற போராட்டத்தை இது அப்படியே படம் பிடிச்சு காட்டுது.
சரி, இந்த புதிர விடுவிக்க ஓஷோ குடுக்கற முதல் துப்பு என்னன்னா, நாம எத அறிவுன்னு நினைக்கிறோமோ அது அறிவே இல்ல, வெறும் தகவல் மட்டும்தான்னு சொல்றாரு.
ம்.
உனக்கு கிடைத்து விட்டதுன்னு ஒரு புத்தகத்துல படிச்ச உடனே நம்ம புத்தி அதை நம்பிடுது. ஏன்னா அது ரொம்ப சுலபமான வழி. எந்த முயற்சியும் இல்லாம ஞானம் கிடைச்சிடும்னா யாருக்குத்தான் பிடிக்காது? இது நம்ம பேராசையோட ஒரு விளையாட்டுன்னு ஓஷோ சொல்றது ரொம்ப சரியா இருக்கு.
மிகச்சரி. இது ஒரு புத்திசாலித்தனமான தப்பித்தல்னு சொல்லலாம். ஆன்மீக பாதைங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய உழைப்ப கோருது. நம்ம அகங்காரத்தை உடைக்க வேண்டியிருக்கும்.
நிச்சயமா.
ஆனா நம்ம மனசு அதெல்லாம் எதுக்கு, அஷ்டவக்கரரே சொல்லிட்டாரே, நீ ஏற்கனவே ஞானம் அடைஞ்சவன், அப்புறம் என்ன முயற்சி அப்படின்னு ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடிக்குது.
ஆமா.
ஆனா அதே மனசுதான் கொஞ்ச நாள் கழிச்சு, சரி எல்லாம் கிடைச்சிடுச்சுன்னா எனக்கு ஏன் இன்னும் எதுவும் நடக்கலன்னு கேக்குது. இதுல இருந்து என்ன தெரியுது? அந்த அடையணுங்கிற தாகும், அந்த ஆசை இன்னும் போகல. அது உருவம் மாறி இருக்கு, அவ்வளவுதான்.
இத விளக்க ஓஷோ சொல்ற முல்லா நஸ்ருதீன் கதை செம்ம காமெடியா இருந்தாலும் விஷயம் ரொம்ப ஆழமானது.
ஆமாமா.
நஸ்ருதீன் ஒரு அழகான கொடையோட வராரு. இது எங்க கிடைச்சதுன்னு கேட்டா என் சகோதரி கொடுத்தான்னு சொல்றாரு. கேட்டவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், உனக்கு சகோதரியே கிடையாதேன்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்கு நஸ்ருதீன் குடையோட கைப்பிடிய காட்டி, இங்க பாருங்க, சகோதரியிடமிருந்து சகோதரனுக்கு பரிசுன்னு எழுதியிருக்கு. எழுதுனதை நம்மாம என்ன பண்றதுன்னு சொல்றாரு.
நாமளும் அப்படிதான் சாஸ்திரங்களை அணுகுறோமா? நூற்றுக்கு நூறு அதுதான் கிடக்குது. எழுதப்பட்ட வார்த்தை அது எவ்வளோ புனிதமான நூல்ல இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஞானி சொன்னதா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு ஒரு வழிகாட்டி மட்டும்தான். அதுவே அனுபவம் ஆகாது.
புரியுது.
கிருஷ்ணமூர்த்தியை நாற்பது வருஷமா கேட்கிற ஒருத்தர் வந்து எனக்கு ஒண்ணுமே நடக்கலையேன்னு சொல்றதா ஓஷோ குறிப்பிடுறார்.
காரணம் என்ன? அவர் கிருஷ்ணமூர்த்தியை கேட்கல, தன் பேராசையின் வழியா அதை வடிகட்டி கேட்கிறார். எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பார்வையில கேட்கும்போது சொல்லப்பட்டதோட சாரம் நமக்குள்ள போகாது. அந்த வார்த்தைகள் வெறும் தகவலா மூளையில தங்கிடும்.
புரியுது. அப்போ வெறும் புத்தக அறிவு பத்தாது, நாம முயற்சி செய்யணும். ஆனா இங்கேதான் அடுத்த சிக்கல் வருது. அஷ்டவக்ரர் என்ன சொல்றாரு? எந்த அனுஷ்டானமும், அதாவது நாம செய்யற தியானம், பூஜை மாதிரியான பயிற்சிகள் கூட ஒரு தழை, ஒரு கட்டுப்பாடுதான்னு சொல்றாரு. இது முரண்பாடா இல்லையா?
ஆமா.
ஒன்னு முயற்சி பண்ணுன்னு சொல்றாங்க, இன்னொன்னு முயற்சி பண்ணாத, அதுவும் உன்னை கட்டி போடும்னு சொல்றாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுதான் இந்த சொற்பொழிவோட மையமான பகுதி. இத புரிஞ்சிக்க ஓஷோ புத்தரோட வாழ்க்கைய உதாரணம் காட்டுறார். புத்தர் வந்துட்டு ஆறு வருஷம் மிக கடுமையான தவம் செஞ்சார். உடலை வருத்திக்கிட்டார், செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளையும் செஞ்சு பார்த்தார்.
ம்.
அந்த முயற்சியோட உச்சக்கட்டத்துல தான் அவருக்கு ஒண்ணு புரிஞ்சுது, முயற்சியால் இதை அடையவே முடியாதுன்னு. இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர் முயற்சியே பண்ணாம இந்த முடிவுக்கு வரல. எல்லா முயற்சிகளையும் முழுமையா செஞ்சு முடிச்ச பிறகு அந்த முயற்சியை அர்த்தமற்றதுன்னு உணர்ந்தார். அந்த உணர்தல்ல முயற்சி தானா கைவிடப்பட்டது. அந்த செயலற்ற நிலையில தான் அவருக்கு ஞானம் கிடைச்சது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அப்போ நாம சும்மா உட்கார்ந்தா ஞானம் கிடைச்சிடுமா? ஏன்னா அதுதானே முயற்சியற்ற நிலை. ஆனா அப்படி இருந்தா அத சோம்பேறித்தனம்னு சொல்லுவோமே.
சரியான கேள்வி. அதுதான் இதுல இருக்கிற பொறி. பாதியிலே முயற்சியை கைவிடுறது சோம்பேறித்தனம். எல்லா முயற்சிகளையும் செஞ்சு அதோட எல்லையை தொட்டு பிறகு முயற்சியை கைவிடுறது தான் ஞானம்.
ஓ.
ஓஷோ சொல்ற மாதிரி அனுஷ்டானம் ஒரு தலை என்பதை அனுஷ்டானத்தை செய்தவன்தான் அறிவான். நீங்க நீச்சல் கத்துக்காம கரையில நின்னுக்கிட்டு நீச்சல் ஒரு பந்தம்னு சொல்றதுல அர்த்தம் இல்ல. தண்ணி நூறு டிகிரி கொதிச்ச பிறகுதான் ஆவியாகும்.
ஆமா.
தொண்ணூத்தி ஒன்பது டிகிரில அது வெறும் சூடான தண்ணீர் தான். அந்த ஒரு டிகிரி தான் வித்தியாசம். அதுபோல முயற்சியோட உச்சக்கட்டம் தான் அந்த மாற்றத்தை நிகழ்த்தும்.
ஓகே, அந்த நூறு டிகிரி உவமை விஷயத்த தெளிவாக்குது. அப்போ அந்த உச்சக்கட்ட முயற்சிக்கு பிறகு ஒரு அனுபவம் நிகழும்னுறீங்க. ஆனா ஒருத்தருக்கு உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு அனுபவம் திடீர்னு வந்தா என்ன ஆகும்?
ம்.
சொற்பொழிவில் அப்படி ஒருத்தர் கேட்டிருந்தாரே, அத பத்தி பேசலாமா? தெருவுல நடந்து போகும்போது திடீர்னு சாட்சி நிலையில அவர் இருந்ததாகவும், ஆனா அடுத்த கணமே தடுமாறி கீழே உட்கார்ந்துட்டதாகவும் சொல்றாரு. அதுக்கப்புறம் காட்சி, காண்பவன், சாட்சின்னு எதுவுமே இல்ல, எல்லாம் சூன்யமாயிடுச்சு. ஆனா மனசுல ஒருவித அமைதியின்மை அதிகமாச்சுன்னு சொல்றாரு. ஏன் ஆனந்தம் வரல, அமைதியின்மை வந்தது?
இது ஒரு மிக ஆழமான உண்மையான அனுபவத்தோட பதிவு. இதுக்கு ஓஷோ சொல்ற உதாரணம் ரொம்ப அருமையானது. பிறவியிலிருந்தே பார்வையற்ற ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு அறுவை சிகிச்சை மூலமா பார்வை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. என்ன ஆகும்?
ம்.
அவர் கண்ணை திறந்ததும் சந்தோஷமா எழுந்து நடப்பாரா? மாட்டார். தடுமாறி கீழே விழுந்துடுவார். ஏன்னா இத்தனை வருஷமா அவர் ஒலி, தொடுதல், வாசனை இதை வச்சுதான் தனக்கான ஒரு உலகத்தை மனசுக்குள்ள உருவாக்கி வச்சிருந்தார்.
ஆமா, அவரோட உலகம் அதுதான்.
அந்த உலகம் திடீர்னு உடைஞ்சு நொறுங்கிடும். ஒலி, நிறங்கள், வடிவங்கள்னு ஒரு புதிய உலகம் அவர் மேல ஒரு தாக்குதல் மாதிரி வந்து விழும். அதை தாங்கிக்க முடியாம அவர் நிலை குழஞ்சு போயிடுவார்.
அடடா, அப்படிதான் இந்த ஆன்மீக அனுபவமும் நாம நான்னு உருவாக்கி வச்சிருக்கிற இந்த அக உலகம் இந்த சாட்சி நிலைங்கிற உள்கண் திறக்கும்போது அப்படியே நொறுங்கி போயிடுமா? இது ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்குமே.
நிச்சயமா இது ஒரு விதமான மரண அனுபவம். அதனாலதான் அந்த அன்பர் அமைதியின்மை அதிகரித்ததாக சொல்றார். அது பயம். பழைய உலகம் மறைஞ்சிடுச்சு, புதிய உலகமும் இன்னும் முழுசா புரியல.
ஓகே,
இந்த இடைப்பட்ட நிலையில ஒருத்தர் மனநலம் பாதிக்கப்பட்டவராக கூட ஆகிட வாய்ப்பு இருக்கு. இங்குதான் குருவோட வார்த்தைகளோ சாஸ்திரங்களோ ஒரு உரைக்கல் மாதிரி தேவைப்படுது. உங்களுக்கு ஏற்படுற அனுபவம் என்ன, அது சரியா தவறா, அடுத்தது என்ன செய்யணும்னு புரிஞ்சுக்க அது உதவும். அது ஒரு வரைபடம் மாதிரி.
புரியுது.
அந்த அன்பர் தடுமாறும் போது ஓஷோவின் வார்த்தைகள் அவர் ஆழ்மனதிலிருந்து ஒருவேளை ஒலித்திருக்கலாம். இதுதான் அது, பயப்படாதே, தைரியமாக இரு என்று. அந்த வார்த்தைகள் அந்த இருட்டில ஒரு கைவிளக்காக இருந்திருக்கும்.
இந்த அக உலகம் நொறுங்குறதுங்கிற விஷயம் நம்மள அடுத்த கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. இந்த உலகமே ஒரு தோற்றம்தான், நாம எல்லாரும் கடவுளோட ஒரு அங்கம்னு சொல்றோம். அப்போ அந்த அடிப்படையான கேள்வி வருது, நாம எப்போ, ஏன், எப்படி அந்த மூலத்திலிருந்து பிரிஞ்சோம்? இந்த பிரிவினை நடந்த கதை என்ன?
ஓஷோவின் பதில் ரொம்ப எளிமையானது, ஆனா புரட்சிகரமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, பிரிவினையே நடக்கவில்லை.
நடக்கவே இல்லையா?
ஆமா, இது பிரிவினை இல்ல, ஒரு மறதி, அவ்வளவுதான். ரொம்ப அழகான ஒரு உதாரணம் சொல்றார். நீங்க தூக்கத்துல உங்களை ஒரு குதிரையா கனவு காண்றீங்க. முரட்டுத்தனமா ஓடுறீங்க, கனைக்கிறீங்க. கனவு முடியுது, கண் விழிக்கிறீங்க.
சரி,
வெளிச்சதும் ஐயையோ நான் எப்போ குதிரையா ஆனேன், திரும்ப எப்படி மனுஷனாவதுன்னு கவலைப்படுவீங்களா? மாட்டீங்க. ஏன்னா கனவு காணும்போது நீங்க மனுஷனாதான் உங்க கட்டில படுத்திருந்தீங்க.
கரெக்ட்.
குதிரையா ஆனது ஒரு தற்காலிக மறதி, உண்மை இல்ல.
அப்போ அப்போ நம்ம கடவுள்கிட்ட இருந்து பிரியவே இல்ல, பிரிஞ்சிட்டு தான் ஒரு பெரிய கனவு கண்டு கொண்டிருக்கிறோமோ, அவ்வளவுதானா? இது கேட்க ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் நம்பத்தான் கஷ்டமா இருக்கு.
ஆம், அதனால தான் இந்த தத்துவ கேள்விகளுக்கே இடமில்லைங்கிறார் ஓஷோ. ஜென் குரு ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வந்து கடவுள்னா என்ன, ஆன்மானா என்னன்னு பெரிய தத்துவ கேள்விகளை கேட்டாராம்.
ம்.
அந்த குரு சொன்னாராம், நீ ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வந்திருக்க, முதல்ல போய் கை கால் கழுவிட்டு வா, ஒரு கப் தேநீர் குடிக்கலாம். இதுதான் பதில். கனவுக்கு விளக்கம் தேவையில்லை, விழிப்புணர்வு தான் தேவை.
ஆஹா.
நாம எப்போ பிரிஞ்சோம், எப்படி சேருவதுங்கிற கேள்வியே தப்பு. ஏன்னா நாம பிரியவே இல்லை. வீட்டுக்கு முன்னாடியே நின்னுங்கிட்டு என் வீடு எங்கன்னு கேட்கிற குடிகார மாதிரி தான் நாமளும் இருக்கோம்னு ஓஷோ சொல்றாரு.
ஆக இந்த சொற்பொழிவை நாம அலசுனதுல இருந்து சில விஷயங்கள் தெளிவா தெரியுது.
நாம தேடுற ஞானம் ஏற்கனவே நமக்குள்ளதான் இருக்குங்கிற தகவல் மட்டும் போதாது.
ஆமா.
அந்த தகவலே ஒரு பொறியா மாறி நம்மள முயற்சி செய்ய விடாம தடையணும். ஆனா அந்த முயற்சியும் ஒரு கட்டத்துல அது தேவையில்லைன்னு உணர்ந்து கைவிடப்படணும். கடைசியா நாம கடவுள்கிட்ட இருந்து பிரிஞ்சிட்டோங்கிறதே ஒரு கனவுதான்.
இறுதியா ஓஷோ சொல்ற விஷயம் என்னன்னா, உண்மையான கேள்வி வார்த்தைகளால கேட்கப்படுறதில்ல. அது நம்மளோட ஒட்டுமொத்த இருப்பிலிருந்தும் ஒரு தாகமா எழும். அதனால நீங்க உங்களுக்குள்ள கேட்டுக்க வேண்டிய ஒரு இறுதி சிந்தனை இதுதான்.
சொல்லுங்க.
அடுத்த முறை உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும்போது இதுக்கு என்ன பதில்னு வெளியில தேடுறதை விட ஒரு கணம் உள்ள திரும்பி இந்த கேள்வி எனக்குள் எங்கிருந்து எழுகிறதுன்னு கவனிங்க. கோபம், பயம், ஆசை, அகங்காரம், இந்த கேள்வி எந்த மூலத்திலிருந்து வருதுன்னு பாருங்க.
ம் கேள்வியின் மூலத்தை கவனிப்பதா?
ஆமா, அந்த மூலத்தை நோக்கி உங்க கவனத்தை திருப்பும்போது கேள்வி மெல்ல மெல்ல கரைஞ்சு போகும். அந்த கரைதல்ல இருக்கும் அமைதிதான் உண்மையான பதில்.